THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. வைகை புயல் என்று அனைவராலும் அன்பாக அழைக்கப்படும் நடிகர் வடிவேலு காமெடியனாக மட்டுமல்லாமல் கதாநாயகனாகவும் நடித்து பல ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்துள்ளார். சில காலமாக சினிமாவிலிருந்து ஒதுங்கியிருந்த அவர் நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் படம் மூலம் ரீ என்ட்ரி கொடுத்தார். தொடர்ந்து சந்திரமுகி 2, மாமன்னன் ஆகிய படங்களில் நடித்தார். மாமன்னன் படத்தில் இவரின் மாறுபட்ட நடிப்பு பலரையும் கவர்ந்தது. இந்நிலையில் நடிகர் வடிவேலு குறித்து நடிகை ராதிகா பேசிய பழைய வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அவர் கூறியதாவது: வடிவேலு பற்றி நான் பேச விரும்பல. அவர் பாவம் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நான் அவரை கடைசியாக சந்தித்தது ஒரு விமானத்தில். அப்போது என் கணவர் சரத்குமார் ஒரு படத்துக்காக அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். அப்போது என் சின்ன பையன் ராகுல், அவனுக்கு வடிவேலுனா ரொம்ப பிடிக்கும், எனக்கும் தான் பிடிக்கும். இவன் வடிவேலு கிட்ட போய் டேடி கூட நீங்கள் நடிக்கிறீங்களா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் என சொன்னான். அப்போது வடிவேலு, கண்ணா, அரசியல்வாதியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் வாழ்வு கொடுக்க மாட்டேன் என்று சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அரசியலில் இருக்கிறவங்க கூட எல்லாம் வடிவேலு நடிக்க மாட்டாராம், ஏன்னா அவங்களுக்கு வாழ்வு வந்துருமா. இன்னைக்கு என் கணவர் சரத்குமார் எங்கே இருக்காரு, நீ எங்கே இருக்கன்னு பாரு என அந்த வீடியோவில் நடிகர் வடிவேலுவை நடிகை ராதிகா சரத்குமார் விளாசியுள்ளார். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு.